போன வாரம் ஒரு நாள் இறால் மீன் வாங்கி வித்தியாசமான முறையில் குழம்பு வச்சு பார்த்தேன். செய்முறையை வீடியோவும் எடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு பதிவு செய்யலாம்னு இருந்தேன். சாதத்தோடு சாப்பிட ரொம்ப அருமையாகவும் சுவையாகவும் இருந்தது. அதனால் எடுத்து வச்சிருந்த வீடியோவை இப்போ நான் பதிவு செஞ்சுருக்கேன். இந்த முறையில் இறால் குழம்பு வச்சு இடியாப்பம் ஆப்பத்துக்கும் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது நானே செய்த புதிய முயற்சி. ஏற்கனவே இறால் மீன் வாங்கி எப்படி சுத்தப்படுத்தணும்னு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். முக்கியமாக இறால் மீன் குழம்பு வைக்கும்போது இறால் மீனை ரொம்ப நேரம் வதக்கவும் கூடாது, ரொம்ப நேரம் கொதிக்க விடவும் கூடாது. கொஞ்ச நேரம் வேக வைக்கணும், கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும், அப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இறால் மீன் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு ரொம்ப நேரம் வதக்கிட்டோம்னா இறால் மீனை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரப்பர் மாதிரி இருக்கும், இறுகலாகவும் இருக்கும். குறைவான நேரத்தை பயன்படுத்தி இறால் மீனை வேக வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மெதுவாகவும் ருசியாகவும் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை நான் எப்படி இந்த இறால் மீன் குழம்பு வச்சேன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ஒரு முறை செய்து பாருங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.